இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சிக்கன் வறுவலுக்கு மசாலா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வதக்கி அரைச்சி பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் பண்ணிங்கன்னா சிக்கனும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட ஒன்னேகால் கிலோ அளவுக்கு சிக்கனை வாங்கி நல்லா கழுவிட்டு அந்த சிக்கன் கழுவுன தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. முக்கியமாக சிக்கன் பீசஸும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம நம்ம வதக்கி வேக வைக்கிறப்ப கரையாமல் உங்களுக்கு பக்குவமாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம மேரினேஷன்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிக்கனுக்கு நம்ம மசாலாலாம் வதக்கி அரைக்க போகிறோம் இல்லையா, அது வதக்கிறதுக்காக ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் பட்டை ஒரு பீஸ் சேர்த்துக்கிறேன் பெரிய சைஸில். அடுத்தது நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்லாம் காயணும்னு அவசியம் இல்லைங்க. எண்ணெய் ஊற்றின உடனே சாமான்கள் போட்டுருங்க. ஒரு பாதி நட்சத்திர சோம்பு, கூடவே வந்து சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சோம்பு, சோம்பு வந்து பாதி அளவு எடுத்தால் போதும். அதாவது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு முன்னாடியே போட்டுறாதீங்க, கசந்துரும். காரம் வேணும்னா நீங்கள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு இணுக்கு கருவேப்பிலை இலைகளையும் உருவி போட்டுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் எண்ணெயில் வதக்கி விடுங்க. பொரிய விட வேண்டாம். ஏன்னா பொரிஞ்சிருச்சுன்னா நம்ம மற்ற சாமான்கள் வதக்கிறப்ப டேஸ்ட்டு சரியாக வராது. கூடவே பத்து முந்திரி பருப்பும் ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்துச்சு பெரிய வெங்காயம் அப்படின்னா ஒன்று கூட நீங்கள் முழுசாக சேர்த்துக்கலாம். அதுவும் போட்டு கொஞ்சம் வதக்கின உடனே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் தக்காளினா ரெண்டு, பெரிய சைஸில் இருக்குன்னா ஒரு தக்காளி போதும். இப்போ இதெல்லாம் கொஞ்ச நேரம் வெந்தால் போதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. சீரகம் சோம்பு எதுவுமே கருகிடக்கூடாது, அப்போ டேஸ்ட்டு சரியாக வராது. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், குழையணும்னு அவசியம் கிடையாது. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே உடனே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த வதக்கின சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதே பேனில் தான் நம்ம வறுவல் செய்ய போகிறோம். அதனால் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்காக நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இதில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கின சாமானும் நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அஞ்சு வரமிளகாவை போட்டு நல்லா செவக்க விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய வச்சுட்டு உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோலை உரிச்சிட்டு சாப்பரில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் போடுறப்ப கொஞ்சம் இனிப்பு தட்டும், காரம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் போடுறப்ப ருசி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ போட்டிருக்க வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக செவந்து வதங்கி வந்திருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சியும் ஆறு பல்லு பூண்டும் போட்டு அரைச்சி விழுது தான் இது. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். இதில் சேர்க்க போகிற முதல் மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவை நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்த அதே டேபிள் ஸ்பூன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடி ரொம்ப ஜாஸ்தியாக போடக்கூடாது. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக கரம் மசாலா, வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு கருகிடாமல் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை போட்ட உடனே இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம மசாலாவுக்கு சேர்த்துட்டோம், அதனால் சிக்கனுக்கு மட்டும் இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு சிக்கன் நல்லா உருண்டு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக நிறம் மாறி கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷத்துலேயே வதங்கி உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும். சிக்கன் நல்லா உருண்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கணும். முன்னாடியே நம்ம தக்காளி போட்டு வதக்கிட்டோம்னா சிக்கன் உங்களுக்கு ரஃப்பாக போயிடும். அதனால தான் இப்போ சேர்க்க சொல்கிறேன். இப்போ இந்த மசாலாவையும் சுத்தமாக வழித்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி அதையும் அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம், கிரேவி மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வதக்கினதுல சிக்கன் வந்து ஒரு கால்வாசிக்கு கொஞ்சம் வெந்திருக்கும். நம்ம அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வேகும், அதுதான் ருசியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டீங்க அப்படின்னா கிரேவியும் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், வறுவல் டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே அடுத்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை பரட்டி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. லைட்டாக தண்ணியை விட்டு நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்திருக்கும். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றினீங்கன்னா தக தக தகன்னு இருக்கும். நம்ம த எண்ணெய் வந்து கம்மியாக தான் விட்டுருக்கோம், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக இதில் இன்னொரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, காரம் செக் பண்ணிவிட்டு இப்போ வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ போடுறப்ப தான் கசப்பு தட்டாது உங்களுக்கு. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்குறப்ப நல்லா மணமாக இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பரட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா திறந்து வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். நல்லா உருண்டு உங்களுக்கு வறுவல் வந்துடும். இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னாலே ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்துடும். இப்போ இதில் கடைசியாக நான் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் குறவாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தோட ருசி சிக்கன் வறுவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கடைசியாக தான் நம்ம பிழியணும். பிழிஞ்சதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா கசந்து போயிடும், சிக்கன் விரைச்சிக்கும். அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.